தமிழ்நாட்டில் குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் இன்றைக்கி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடையே உலுக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவங்க விக்னேஷ் தம்பதி. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். அந்த குழந்தைக்கு வந்து மூணு வயசு. அந்த குழந்தையினுடைய பெயர் சஞ்சய். இந்த குழந்தை வந்து அங்கே வீட்டு பகுதியில் இருக்கிற அங்கன்வாடி மையத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நெல்லையில் இருக்கிற இந்த விக்னேஷ் அவங்க அப்பா, அந்த குழந்தையுடைய பெயர் சஞ்சய். இவங்க வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறவங்களுடைய பெயர் தங்கம். இன்றைக்கி இந்த குழந்தை திடீர்னு காணாமல் போயிருக்கு. காணாமல் போன உடனே அந்த குழந்தையுடைய தாய் ரொம்பவே பதறி துடிச்சு போய் குழந்தைய தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே என் குழந்தை போச்சு அப்படின்னு ரொம்பவே பதற்றத்தோடு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து அந்த ஊர் ஜனமே அந்த குழந்தைய தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை எங்கேயுமே தேடி கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக அந்த குழந்தைய வலை வீசி தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஒரு சின்ன ஒரு வெளி வேலைக்காக அம்மா போயிருந்தாங்க. அந்த சமயத்தில் குழந்தை எங்கள் வீட்டில் தானே விளையாண்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க நம்பி அந்த குழந்தைய விட்டுட்டு போனாங்க. வந்து பார்க்கும் பொழுது அந்த குழந்த அந்த வீட்டில் இல்லை. எப்போவுமே அடிக்கடி அவனை விட்டுட்டு அப்படி வேலைங்களை செய்ய போவாங்க. ஆனால் அந்த வீட்டிலேயே விளையாண்டுட்டு இருப்பான் அந்த குழந்தை. ஆனால் இன்றைக்கி திடீர்னு அந்த குழந்தைய காணோம். மூணு மணி நேரமாக தேடி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இவங்க இந்த சஞ்சயுடைய அம்மா, அந்த குழந்தையோடைய அம்மா அப்பா குழந்தைய தேடும் பொழுது அவங்க உறவினர்களும் சேர்ந்து தேடி இருக்காங்க. எல்லாருக்கும் ஃபோன் போட்டு பார்க்க அவங்க கேட்குறாங்க, என் குழந்தை உங்கள் வீட்டு பக்கம் வந்தானா, என் குழந்தைய நீங்கள் பார்த்தீங்களா, என் குழந்தைய காணோம் அப்படின்னு ரொம்பவே பதறி அடித்து தெருவிலலாம் போய் தேடுறாங்க. அந்த ஊர் மக்கள், அந்த கிராமமே தேடுது. உறவினர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, யாரும் கூட்டிகிட்டு போனீங்களா வந்து என் பிள்ளைய அப்படின்னுலாம். அப்போ இப்படி இந்த சூழ்நிலையில் அவங்களோட சேர்ந்து தேடினவங்க எல்லாருமே அதில் ஒரு சிலர் என்ன செஞ்சுருக்காங்க, எதிர் வீட்டில் ஒரு வேளை அந்த குழந்தை இருக்குமா அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு அவங்க போயிருக்காங்க எதிர் வீட்டில். அப்படி எதிர் வீட்டுக்கு போய் அந்த குழந்தைய தேட போகும் பொழுது அப்போ அந்த எதிர் வீட்டில் இருக்கிற தங்கம் என்கிற அந்த பெண்மணி என்ன செஞ்சுருக்காங்க, நீங்கள் எதுக்கு எங்கள் வீட்டில் வந்து குழந்தைய தேடுறீங்க, குழந்த காணோன்னா நீங்கள் வெளியே போய் தேடுங்க, இவங்கெல்லாம் அவன் வரல அப்படின்னு தேட போனவங்களை கோவமாக பேசி திட்டி அனுப்பிச்சிருக்காங்க. சரி, இவங்க போனால் தான் இப்படி கோவமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்கள கூட அவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க கொஞ்சம், ஏன்னா அங்கே போய் தேடுனா அவங்க விட மாட்றாங்க அப்படின்னு கேட்கணுன்னா அவங்களும் போய், ஏம்மா எங் இந்த குழந்த ஒரு வேளை உனக்கு தெரியாமல் கூட வீட்டுக்குள்ளே எங்கன்னா ஒளிஞ்சிருக்குமா, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க இங்கெல்லாம் வரல அவன், நீங்கள் எங்கேனா போய் தேடுங்க, என் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுமையான வார்த்தையினால் அவங்கள திட்டி அனுப்பியிருக்காங்க.
இவங்க மூணு மணி நேரமாக இந்த குழந்தைய தேடி இருக்காங்க. குழந்தை தே எங்கேயும் தேடி கிடைக்காததுனால வேறு வழி இல்லாமல் காவல்துறைக்கு தகவலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் பிள்ளை சஞ்சய் மூணு வயசாகுது, அங்கன்வாடியில் ப படிக்கிறான். ஆனால் என் பிள்ளைய காணோம், ஒரு மூணு மணி நேரமாக நாங்கள் தேடுறோம், கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே போலீஸ்காரங்க காவல்துறையினர்லாம் உடனே அவங்க வந்துடுறாங்க சம்பவ இடத்துக்கு. அப்போ ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. எங்கே தேடினாலுமே பிள்ளை கிடைக்கல. காவல்துறைக்கும் ரொம்பவே குழப்பமாக இருக்குது. என்ன இங்கே விளையாண்டுட்டு இருந்த பையன் கடை காணோன்றாங்களே, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி. அப்போ சரி, நீங்கள் யார் யாரெல்லாம் சந்தேகப்படுறீங்க, ஒரு வேளை எங்கே போயிருப்பான் அப்படின்னு உங்கள் சந்தேகப்படுறீங்க, அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க உறவினர்கள்ட்ட தாய் தகப்பன்கிட்ட போலீஸ்காரங்க விசாரிக்கும் பொழுது அப்போது காவல்துறையில் அவங்க சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட விரோதமாக இருக்கிறாங்க, அவங்களுடைய தகவலெல்லாம் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, எங்கள் எதிர் வீட்டில் இந்த தங்கம்னு ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் அவங்கள்ட்ட தான் அவங்க தான் எங்களை எங்களை அடிக்கடி எங்கள்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சண்டை போடுவாங்க. போன வாரம் கூட என் பையன் வந்து ஏதோ ஒரு பொருளை தூக்கி அவங்க வீட்டு வாசலில் போட்டான்னு சொல்லி கண்டபடி பேசினாங்க, நாங்கள் எதுவுமே பதில் சொல்லி அவங்கள திட்டலை அப்படின்னு. சரி, என்ன அப்போ ஒருவேளை அவங்க வீட்டில் எதுவும் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சந்தேகம் வந்து தேட போகும் பொழுது காவல்துறையினரை வந்து இவங்க வீட்டுக்கு தங்கம் அவருடைய அவங்க வீட்டுக்கு போன உடனே இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, காவல்துறையினர் தடுக்க முடியலை. ஏன்னா மற்றவங்களாம் வந்தாங்க, வந்த உடனே அவங்கள ஏன் எங்கள் வீட்டில் வந்து தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு திட்டினாங்க. ஆனால் இப்போ காவல்துறை வந்ததுனால அந்த தங்கம் அவங்களால திட்ட முடியல, காவல்துறையினரை வெளியே போங்கன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. அப்போ காவல்துறையினர், நீங்கள் வீட்டு நவருங்கம்மா, நாங்கள் வீடெல்லாம் பார்க்கணும், ஒரு வேளை பையன் இங்கே இருக்கானா என்னன்னு தெரியல, எல்லோரும் உங்கள் வீட்டை தான் சந்தேகப்படுறாங்க, நீங்கள் தான் வந்து அவங்க தேடினா நீங்கள் திட்டுறீங்களாமே அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் சந்தேகத்தோடு அவங்க உள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கே தான் அதிர்ச்சியான ஒரு காட்சியை அவங்க பார்க்குறாங்க. என்ன அந்த அதிர்ச்சியான காட்சி அப்படின்னா, குழந்தைய சாக்கு மூட்டையில் கட்டி வாஷிங் மிஷின்குள்ளே அந்த தங்கம் என்கிற அந்த பெண்மணி, பெண்மணின்னு சொல்லக்கூடாது, மிருகம், அந்த மிருகம் அந்த வாஷிங் மிஷினில் அந்த குழந்தைய போட்டிருக்காங்க. இந்த காவல்துறையினர் இவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே இந்த தங்கம் என்கிற பெண்மணி வீட்டை விட்டு வெளியே ஓடிடுறாங்க. அது இன்னும் காவல்துறைக்கு ரொம்பவே சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்போ அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவங்க அந்த விசாரணையில் ஒரு திடுக்கிடும் தகவலை அந்த தங்கம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்பவே நம்மளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. என்னென்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக என்னோடய குழந்த இறந்து போச்சு. ஆனால் இந்த பையன், இந்த இந்த எதிர் வீட்டில் இருக்கிற இந்த பையன், அவங்க குடும்பம் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
என் பிள்ளையை நான் பறி கொடுத்துட்டு இருக்கிறேன், ஆனால் இவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அந்த குழந்தை சந்தோஷமாக விளையாடுறான், எனக்கு அதை பார்த்தா என்னால் பொறுக்க முடியல, அதனால தான் நான் அந்த குழந்தைய கொன்னேன் அப்படின்னு ஒரு திடுக்கிடும் தகவலை காவல்துறைக்கு வாக்கு மூலமாக அவங்க அறிவிக்கிறாங்க. இதில் என்ன நம்ம சொல்கிறதுனே தெரியலை. உடனே காவல்துறை அவங்கள கைது செய்கிறாங்க, விசாரணைக்கு அழைத்து போகிறாங்க. மனிதநேயம் மறிச்சிடுச்சா அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. ஒரு பிள்ளைக்கு பார்த்து ஆசைப்பட்டு வளர்த்து பெற்றவங்க ஆளாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது போன்ற பொறாமையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மிருகத்தனமான குணத்தில் இருக்கிறவங்க இன்னமும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றது தான் ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. அந்த பிள்ளையை அந்த பிள்ளை மேலே பாசம் காட்ட வேண்டிய ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கிற வேண்டிய ஒரு தங்கம் என்கிற அந்த பெண்மணி, அவங்க அந்த குழந்தைக்கு அன்பு செலுத்த வேண்டியவங்க. ஆனால் தன்னோட குழந்தைய பறி கொடுத்துட்டோம், இவ பிள்ளை எப்படி சந்தோஷமாக இருக்கலான்னு அந்த பிள்ளைய கொன்னே போட்டாங்க. அது நடுவில் அவங்க பையனோட அந்த குழந்தையோட பெரியப்பா சொல்கிறாரு, இது ரொம்ப நாள் திட்டமிட்டு நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி தோட்டத்தில் குழியெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க, இந்த குழந்தைய எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் கொன்று புதைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு திடுக்கிடும் தகவலெல்லாம் அந்த குழந்தையோட பெரியப்பாவும் சொல்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் மனுஷர்கள்ட்ட இருக்கிற அன்பும் மனிதநேயமும் நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருதுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.